வானிலை இன்று மழையாய் இருக்கிறதே, காற்றும் சற்றே இதமாயிருக்கிறதே. வானிலை இன்று மழையாய் இருக்கிறதே, காற்றுடன் மழை பொழிந்தால் கனமழை இல்லையே. குடை கொண்டு நானும் காலார நடந்து சென்றே, குடை கொண்டு நானும் காலார நடந்து சென்றே, சுற்றுப்புறத்தை சுற்றி பார்த்து விட்டே, காலார நடந்து வீடு வந்தேனே. மனைவியோ சமையலில் பிஸியாய் இருக்க ஒத்தாசை செய்து ஆடி பாடி மகிழ்ந்தேனே. இசைக்கேற்ற நடனம் ஆடி மகிழ்ந்தே, மனைவியும் உடன் கண்டு ரசிக்க. அன்பான மனைவி அழகான வீடு அமைதி நிறைந்த இல்வாழ்வு எல்லாமே அளவற்ற அருளாளன் அருளியது ஆமீன். அளவற்ற அருளாளன் அருளியது ஆமீன். சிறுமலை மேலே அமைந்த வீடே, பறவைகள் சப்தம் மரங்களின் ஊடே, சுற்றுப்புறமோ தூய்மையானதே, தூய காற்று தழுவி செல்லது காணே. தூய காற்று தழுவி செல்லுது காணே.